Doctor Rams medical coding சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, CPT புக்கில் இருக்கக்கூடிய சர்ஜிக்கல் செக்ஷனில் இருக்கிற சேஞ்சஸை நம்ம பார்க்க போகிறோம். 2025 CPT புக்கில் இன்டெகுமெண்டரி சிஸ்டமில் என்ன மாதிரியான கோட் அப்டேட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய பழைய வீடியோவில் E&M குறித்து, எவாலுவேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் குறித்து நான் அப்டேட்ஸ் கொடுத்துருக்கேன். யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவும் பாருங்க. இன்டெகுமெண்டரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்டெகுமெண்டம் அதாவது ஒரு லேயர், என்விலப். எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல் அமைப்பை குறிக்குது. பொதுவாக இந்த இன்டெகுமெண்டரி சிஸ்டம்ல ஸ்கின் மட்டும் இல்லாம ஹேரு, நெயில்ஸு, அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் பிரெஸ்ட்டுக்கான ப்ரொசீஜர்ஸுமே இந்த ஒன் சீரிஸ் கோட்ஸ்ல அமைஞ்சிருக்கு. ஏன்னா இன்டெகுமெண்டரி சிஸ்டம் அப்படின்னாவே நம்ம ஒன் சீரிஸ் கோட்ஸாக நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த ஒன் சீரிஸ் கோட்ஸ் வந்து வெறும் Dermatology ப்ரொசீஜர்ஸ் மட்டும் கிடையாது, plastic surgery procedures, பிறகு இந்த வூண்டு கேர் சர்வீசஸ், அடுத்து பர்ன்ஸ் கேர் ட்ரீட்மெண்ட்டு, பிறகு மாஸ்டெக்டமி, அதாவது மார்பகம் சம்பந்தமான சர்ஜரிஸ் எல்லாமே இந்த ஒன் சீரீஸ்ல தான் அடங்கும். அப்போ இந்த வருஷம் என்னென்ன கோட் சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாகவே நமக்கு 9 கோட் அப்டேட்ஸ் இருக்கு. இந்த கோட் அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அடிஷன், டெலிஷன், ரெவிஷன் இப்படி தான் நமக்கு கோட்ஸ் வரப்போகுது. சரி வாங்க பார்ப்போம் இந்த ஸ்லைட்ல என்ன மாதிரியான சேஞ்சஸ் அப்படின்னு. புதுசா 8 கோட்ஸ் இதுல சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ அடிஷன்ல 8 கோட்ஸ் இருக்கு. டெலிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோடு தான் இருக்கு. அப்புறம் ரெவிஷன்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை, அதாவது எந்த கோடு டிஸ்கிரிப்டாரையும் இவங்க திருத்தம் செய்ய இல்லை. ஆக மொத்தத்துல 9 கோட்ஸ் இருக்கு. 8 நியூலி ஆடட் கோட்ஸ், ஒரே ஒரு கோட் மட்டும் டெலீட்டட். சரி, இந்த 8 கோட்ஸ் என்ன, இவை அனைத்துமே வந்து வெவ்வேறான கோட்ஸா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சர்ஜிக்கல் டெக்னிக்கை குறிக்கிறதுக்கான கோட்ஸா தான் இருக்கு. அதாவது புதுசா ஒரு நியூ டெக்னாலஜி மாதிரி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி இந்த ஸ்கின் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி அப்படிங்கிற ஒரு சப்செக்ஷன் நமக்கு இன்டெகுமெண்டரி சிஸ்டம்ல இருக்கு. அந்த சப்செக்ஷன்ல புதுசா இன்னொரு சப்செக்ஷனா கொண்டு வந்திருக்காங்க, அதாவது ஸ்கின் செல் சஸ்பென்ஷன் ஆட்டோகிராஃப்ட். இந்த ப்ரொசீஜரை நம்ம ஒரு தெரப்பியா கூட நம்ம சொல்லிக்கலாம். இந்த தெரப்பி எதற்கு நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை பேஷண்ட்டுக்கு ஏதாவது தோல் நோய்கள் இருந்துச்சு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் விட்டிலிகோ, இல்லை வேற ஏதாவது இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன்ஸ் இருந்தது, அல்லது பேஷண்ட்டுக்கு தீக்காயங்கள் ஏற்பட்டிருக்கு, இல்லை வேற ஏதாவது ட்ராமாட்டிக் இன்ஜுரிஸ் இருக்கு, லாசரேஷன்ஸ் இருக்கு, வூன்ஸ், கிரானிக் வூன்ஸா இருக்கு, இப்படியெல்லாம் பேஷண்ட்ஸ்க்கு பல நோய்கள் இருக்கும் பொழுது இந்த டெக்னிக் மூலமா ஒரு டெர்மட்டாலஜிஸ்டோ அல்லது ஒரு வூண்ட் கேர் ஸ்பெஷலிஸ்டோ பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஸ்கின் செல் சஸ்பென்ஷன் ஆட்டோகிராஃப்ட் அப்படிங்கிற இந்த தெரப்பி இருக்கு இல்லையா, இதுல இருக்கக்கூடிய மருத்துவ கலைச்சொற்கள் என்னென்ன, என்னென்ன மெடிக்கல் டெர்மினாலஜிஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கின் செல். இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாகவே இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய செல் வந்துட்டு தோல்ல இருந்து எடுக்கக்கூடிய செல்கள், அதனால தான் ஸ்கின் செல் சஸ்பென்ஷன். சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு உதாரணத்துக்கு பெயிண்ட் எடுத்துக்கோங்க. பெயிண்ட் வந்து ஒரு கொலாய்டல் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி டாக்டர் என்ன செய்ய போறாருன்னா, பேஷண்ட்டுடைய ஸ்கின்ல இருந்து ஒரு லிக்விட் சொல்யூஷனை டாக்டர் உற்பத்தி செய்ய போறார். பேஷண்ட் கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட அந்த ஸ்கின் செல்ஸ்ல இருந்து டாக்டர் ஒரு லிக்விட் சொல்யூஷனை தயார் செய்ய போகிறார். இதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பேஷண்டுடைய செல்ஸ் தான் இருக்கு. அதனால it is an autograft. உங்களுக்கு நல்லா தெரியும் ஆட்டோகிராஃப்ட், ஆலோகிராஃப்ட், ஜெனோகிராஃப்ட் அப்படின்னா என்னன்னு. பிளாஸ்டிக் சர்ஜரியில பேஷண்ட்டுக்கு ஒரு இடத்துல புண்ணு இருந்ததுன்னா அதை நம்ம ரெசிபியன்ட் சைட் அப்படின்னு சொல்ல வருவோம். இன்னொரு இடத்துல இருந்து பேஷண்ட்டோடைய உடம்புல இருந்தே இன்னொரு இடத்துல இருந்து ஒரு டிஷ்யூ எடுத்து வைக்கும் பொழுது அந்த இடத்த நம்ம டோனார் சைட் அப்படின்னு சொல்லுவோம். எந்த இடத்துல இருந்து இந்த டிஷ்யூ எடுக்கிறாங்களோ அதை நம்ம டோனார் சைட்னு சொல்ல வருவோம். பேஷண்டோடைய உடல்ல இருந்தே எடுத்து வைக்கிறதுனால இதுக்கு பேர் ஆட்டோகிராஃப்ட். அப்ப இந்த டெக்னிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். டாக்டர் ஸ்கின் செல்ஸ்ல ஒரு லிக்விட் சொல்யூஷனை தயார் பண்ணிட்டு அதே வந்து ஒரு ஸ்ப்ரேயிங் டெக்னாலஜி மூலமா பேஷண்டோடைய வூண்ட்ஸ் மேல அப்ளை பண்ணிடுறாரு. இப்போ இந்த தெரப்பிக்கான டெர்மினாலஜி உங்களுக்கு நல்லாவே புரியும் நான் நம்புறேன். Suspension is a liquid solution. ஆட்டோகிராஃப்ட்ங்கிறது auto plus கிராஃப்டா நம்ம பிரிச்சிடலாம். ஆட்டோங்கிற வேர்டுக்கு என்ன அர்த்தம்னா செல்ஃப் அல்லது சுயமாகவே, கிராஃப்ட் அப்படிங்கிறது டிஷ்யூ. Medical coding ட்ரைனிங்கை ஒரு ஃப்ரெஷருக்கு கொடுக்கும் பொழுது முதல் வகுப்பே anatomy சைட்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை பத்தி சொல்லித்தரது தான். Skin is a largest organ in the human body. இந்த ஸ்கின்னை நம்ம எப்படி சொல்லுவோம்னா டர்மிஸ் அப்படின்னு சொல்லுவோம். டர்மா அப்படின்னாவே ஸ்கின் தான் அர்த்தம். டர்மிஸ் நம்ம ட்ரூ ஸ்கின் சொல்லுவோம். அதற்கு மேல இருக்கக்கூடிய ஒரு படலத்தை நம்ம எபிடார்மிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ டர்மிஸ்க்கு மேல இருக்கிறது எபிடார்மிஸ், டர்மிஸ்க்கு கீழே இருக்கிறது ஹைப்போடார்மிஸ். ஏன்னா ஹைப்போனா என்ன அர்த்தம்? பிலோன்ற அர்த்தம். இந்த எபிடர்மிஸ்லயே பல விதமான ஸ்ட்ரேட்டா இருக்கு. ஸ்ட்ரேட்டா அப்படிங்கிறது பன்மை, ஸ்ட்ரேட்டம் அப்படிங்கிறது ஒருமை, சிங்குலர். ஃபர்ஸ்ட் லேயர் வந்து என்ன இருக்கு எபிடர்மிஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்ட்ரேட்டம் கார்னியம், அடுத்து ஸ்ட்ரேட்டம் லூசிடம், அடுத்து ஸ்ட்ரேட்டம் கிரானுலோசம், அடுத்து ஸ்பைனோசம், அடுத்து ஸ்ட்ரேட்டம் பேசால். டர்மிஸ்ல தான் நமக்கு கிளான்ஸ் இருக்கு, ஹேர் ஃபாலிகிள்ஸ் இருக்கு, நார்வ் எண்டிங்ஸ் இருக்கு, பிளட் கேபிலரிஸ் இருக்கு, லிம்பாட்டிக்ஸ் இருக்கு, எல்லாமே டர்மிஸ்ல இருக்கு. அதனால அது பேரு ட்ரூ ஸ்கின். சரி, பேஷண்டோட ஸ்கின் செல்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டோம். எப்படி எடுக்க போறாங்க, டாக்டர் எப்படி அந்த செல்ஸை வந்து ரிமூவ் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் டெக்னிக், அதற்கு பேர் பயாப்சி. பொதுவாகவே ஒரு டாக்டர் வந்து சந்தேகப்படுறாரு, ஏதாவது ஒரு உறுப்புல வந்து ஏதேனும் பிரச்சனை இருக்கு, அப்நார்மாலிட்டி இருக்கு அப்படின்னாவே முதல்ல என்ன செய்வாங்க அப்படின்னா பயாப்சி எடுப்பாங்க இல்லைங்களா? பயாப்சின்னா என்ன அர்த்தம்? Sampling of a living tissue. அப்ப இந்த வார்த்தை பயாப்சியை பிரித்து எழுதுனீங்கன்னா பயோ பிளஸ் ஆப்சி.
பயோனா லைஃப், ஆப்சி அப்படின்னா டு சி. அப்போ ஒரு உயிரினத்துல இருந்து சாம்பிளிங் ஆஃப் செல்ஸ் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதற்கு பேர் பயாப்சி. ஒருவேளை இதையே வந்துட்டு ஒரு டாக்டர் இறந்த உடல்ல இருந்து செய்யும் பொழுது அதற்கு பேர் நெக்ராப்சி. ஏன்னா கிரேக்க மொழியில நெக்ரோஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? டெத்துன்னு அர்த்தம். அப்போ டெட் ஆர்கனிசம்ல இருந்து சாம்பிளிங் செஞ்சாங்கன்னா அதற்கு பேர் நெக்ராப்சி அல்லது ஆட்டாப்சி. CPT புக்ல பாத்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் பயாப்சிஸ் நம்ம பார்ப்போம். 11102 shave biopsy, 11103 add on code, 11104 punch biopsy, 11105 அதற்கான add on code, 11106 incisional biopsy அதற்கான ஆட் ஆன் கோடு வந்துட்டு 11107. ஸோ இப்படி நமக்கு பலவிதமான பயாப்சி டெக்னிக்ஸும் இருக்கு. ஸோ டாக்டர் இந்த தெரப்பியில ஏதாவது ஒரு பயாப்சி மூலமா he is removing the skin cells. சரி, இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக்காக எந்தெந்த ஸ்கின் செல்ஸை ரிமூவ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு நான் சொன்னேன் எபிடர்மிஸ்ல பலவிதமான ஸ்ட்ரேச்சா இருக்கு அப்படின்னு இல்லைங்களா? ஸோ அதுல இருக்கக்கூடிய இந்த முதல் லேயருக்கு பேரு ஸ்ட்ரேட்டம் கார்னியம். கார்னியம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா கெராட்டினை குறிக்குது. கெராட்டின்ங்கிறது ஒரு தோல்ல இருக்கக்கூடிய ஒரு புரோட்டீன் அது. அப்ப இந்த புரோட்டீனை உண்டு பண்ணக்கூடிய இந்த செல்லுக்கு பெயர் தான் கெராட்டினோசைட். நம்ம நகம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம நகமே வந்துட்டு it is a dead keratin. எபிடர்மிஸ்ல கெராட்டினோசைட்டை remove பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பேசல் லேயர்ல இருந்து இன்னொரு விதமான செல் இருக்கு, அதற்கு பெயர் மெலனோசைட். இந்த மெலனோசைட்டை எப்படி நம்ம பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மெலனோ பிளஸ் சைட். அப்ப இந்த மெலானின் அல்லது மெலனோ அப்படிங்கிறது என்னன்னா இது கருப்பு அப்படிங்கிற நிறத்தை குறிக்கிறதுக்கான ஒரு சொல்லு. நம்ம தோல்ல இந்த கருமைக்காக ஒரு நிறமே இருக்கு, அதாவது பிக்மெண்ட் இருக்கு. இதை தான் நம்ம மெலனின் சொல்ல வரோம். இந்த மெலனின்கிற பிக்மெண்ட்னால தான் சூரியன்லேருந்து வரக்கூடிய இந்த புற ஊதா கதிர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அல்ட்ராவயலட் ரேடியேஷன்ஸ், இவை அனைத்துமே தடுத்து நமக்கு கேன்சர் உண்டாகாம பாதுகாக்கிறதே வந்து இந்த மெலனின் தான். ஆனா அந்த வெள்ளை தோல் இருக்கிற மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது இல்லாதனால அவங்களுக்கு பலவிதமான ஸ்கின் கேன்சர்ஸ் ஏற்பட நிறைய சான்சஸ் உண்டு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ரெண்டு செல்ஸ் வந்து எபிடாமிஸ் வந்து எடுக்கிறாங்க. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபைப்ரோ பிளாஸ்ட். இதை எப்படி நம்ம உடைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபைப்ரோ பிளஸ் பிளாஸ்ட். ஃபைப்ரோங்கிறது ஃபைபர், நார் தன்மை, அதை குறிக்கிறதுக்கான செல் அது fibrous cells or fibrous tissues. Blast அப்படிங்கிறது ஒரு இம்மெச்சூர் செல், ஒரு செல்லினுடைய முந்தைய நிலை. உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு சிவப்பணுக்கள் இருக்கு. சிவப்பு அணுக்களை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சிவப்புக்கான பேர் எரித்ரோ, செல்லுக்கான பேர் சைட்டு. அப்ப எரித்ரோ சைட்டு நம்ம சொல்றோம். இதற்கான ப்ரிகர்சர் அல்லது பிரிமிட்டிவ் ஆர் இம்மெச்சூர் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எரித்ரோ பிளாஸ்ட். அதே மாதிரி எலும்புல இருக்கக்கூடிய செல் ஆஸ்டியோசைட், இதற்கான ப்ரிகர்சர் ஆஸ்டியோபிளாஸ்ட். இந்த மூணு செல்ஸையும் நீங்க இந்த ஸ்லைட்ல பார்க்கலாம். இந்த ஸ்லைட்ல நீங்க பார்ப்பீங்க ஒரு டெஸ்ட் டியூப் இருக்கு, அதுல செல்ஸ் மாதிரி இருக்கு.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு பெயர் தான் ஒரு சஸ்பென்ஷன். அதாவது டாக்டர் வந்து செல்ஸை பேஷண்ட் கிட்ட இருந்து எடுத்துட்டு ஒரு சஸ்பென்ஷனை உண்டு பண்றாரு. எதற்காக ஒரு சஸ்பென்ஷனை உண்டு பண்றாரு டாக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்ஸ் எல்லாமே இந்த சஸ்பென்ஷன்ல மிக்ஸ் ஆயிட்டு பிறகு இதை அப்ளை பண்ணும்போது ஒரு வூண்டு சர்ஃபேஸ் இருந்ததுன்னா ஈவனா அது மேல நம்ம அப்ளை பண்ணிடலாம். பிறகு இந்த சஸ்பென்ஷன்ல என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்கு அல்லது இன்கிரீடியன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேஷண்டோடைய ஸ்கின் செல்ஸ் இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, கெரட்டினோசைட், மெலனோசைட், ஃபைப்ரோபிளாஸ்ட் இந்த மாதிரியான செல்ஸ் இருக்கும். அடுத்து இந்த செல்ஸ் எல்லாமே ஒரு என்சைமேட்டிக் ட்ரீட்மெண்ட்டுக்கு உட்படுத்துறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்ஸ் எல்லாமே டிஷ்யூஸோட கிளம்ப் ஆகி தான் இருக்கும். அப்போ இந்த செல்ஸை வந்து ஐசோலேட் பண்ணி ஆகணும், பிரிச்சு ஆகணும் இல்லைங்களா? ஸோ அதற்கு என்ன செய்ய போறாங்கன்னா, என்சைமேட்டிக் டைஜஷன் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை செய்ய போறாங்க. இதன் மூலமா என்னவாகும், ட்ரிப்சின் அல்லது கொலாஜினேஸ் போன்ற நொதிகள் மூலமா இந்த செல்ஸ் எல்லாமே வந்து ஐசோலேட் பண்ணி செப்பரேட் பண்றாங்க. பிறகு இந்த பிரிச்சு எடுக்கப்பட்ட இந்த ஸ்கின் செல்ஸை ஒரு ஸ்டெரைல் லிக்விட்ல அல்லது ஒரு சலைன்லயோ ஒரு கல்ச்சர் மீடியம்லயோ வந்து கொஞ்ச நேரம் வைக்கிறாங்க. பிறகு தேவைப்பட்டா ஒரு ஸ்டெபிளைசிங் அடிட்டிவ்ஸ், அதாவது குரோத் ஃபேக்டர்ஸையோ இல்லை ஒரு ஸ்டெபிளைசர்ஸையோ யூஸ் பண்றாங்க. அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த செல்லோடைய ஃபங்க்ஷனாலிட்டியும் வையபிலிட்டியும் வந்து அதிகமாகும். ஒரு கல்ச்சர் மீடியம்ல வைக்கும்போது அதுவே ஒரு நியூட்ரியன்ட் ரிச் மீடியமா மாறிடுது இந்த செல்ஸ்க்காக. சரி, என்ன மாதிரி கேசஸ்க்கு இந்த தெரப்பியை டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல பர்ன்ஸ், தீ காயத்துக்கு. இப்போ தீ காயத்துல என்ன செய்ய போகுது இந்த தெரப்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எபித்தீலியல் செல்ஸ் அப்படின்னு நம்ம ஒன்று சொல்லுவோம், அதாவது லைனிங் செல். அப்போ தீ காயங்கள் ஏற்படும் போது இந்த செல்ஸ் எல்லாமே டிஸ்ட்ராய் ஆயிருது ஃபயர் அப்ளையன்சஸ்னால. ஸோ இப்போ இந்த தெரப்பினால என்ன ஏற்படும்னா, எபித்தீலியலைசேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வந்து அக்சலரேட் ஆயிருது. பிறகு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, டிசீசஸ் லைக் விட்டிலிகோ. விட்டிலிகோ போன்ற நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெலனின் குறைபாடு இருக்கு. ஏன் மெலனின் குறைபாடு இருக்குன்னா, ஆட்டோ இம்யூனிட்டி, அதாவது பேஷண்ட்டுடைய உடல்லையே வந்துட்டு ஆட்டோ ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூஸ் ஆகுறனால இந்த மெலனினை உண்டாக்கக்கூடிய மெலனோசைட்ஸ் எல்லாமே டிஸ்ட்ராய் ஆயிருது. அப்போ என்னவாகும்னு பார்த்தீங்கன்னா, பேஷண்ட்டுக்கு ஹைப்போ பிக்மெண்டேஷன், அங்கங்க பேட்சி ஏரியாஸாக பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையா இருக்கும். இதை நம்ம விட்டிலிகோன்னு சொல்ல வருவோம். அப்போ விட்டிலிகோல there is a deficiency of melanin, அதாவது மெலனோசைட்ஸ். ஸோ டாக்டர் என்ன செய்யலாம், இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு பேஷண்ட்டுடைய மெலனோசைட்டை எடுத்துட்டு வேற ஒரு இடத்துல இருந்து எடுத்துக்கிட்டு மெலனோசைட்டை ஸ்டிமுலேட் பண்ணலாம், இல்லை மெலனோசைட்டை அப்ளை பண்ணிட்டு ரீபிக்மெண்டேஷன் செய்யலாம்.
அடுத்து இந்த நாள்பட்ட புண் சொல்லுவோம் பார்த்தீங்களா, கிரானிக் வூண்ட்ஸ்னுட்டு, டயபெட்டிஸ் மூலமாவோ அல்லது ப்ரெஷர் அல்சர்ஸ் மூலமாவோ இல்லை வேரிகோஸ் அல்சர்ஸ் மூலமாவோ, அப்போ இந்த மாதிரி புண்களுக்கு என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த தெரப்பி ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தெரப்பி மூலமாக இந்த புண்ணும் சீக்கிரமாக வந்து ஆறிடும், ப்ளஸ் டிஷ்யூஸோட ரீஜெனரேஷனுமே சீக்கிரமாக ஏற்படுது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ட்ராமாட்டிக் வூண்ட்ஸ், விபத்துனால ஏற்படக்கூடிய இந்த புண்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த டெக்னிக்கே நம்ம யூஸ் பண்ணும்பொழுது ஹீலிங் வந்து ரொம்பவே சீக்கிரமாக வந்துடுது, ப்ளஸ் காம்ப்ளிகேஷன்ஸுமே வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கு. சரி, ஒரு வூண்ட் கேர் ஸ்பெஷலிஸ்ட்டு இந்த ட்ரீட்மெண்ட்டை ஒரு பேஷண்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறார் அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட்டை எத்தனை ஸ்டேஜாக நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 3 ஸ்டெப்ஸ் இருக்கு. இதுல முதல் ஸ்டெப் என்னது? அந்த பேஷண்ட்டோடைய ஸ்கின் செல்ஸை வந்து ஹார்வெஸ்ட் பண்றது. அதாவது ஹார்வெஸ்ட்டுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டோடைய செல்ஸை பேஷண்ட்டோட பாடியிலிருந்து எடுக்கிறதுக்கு பேர் தான் ஹார்வெஸ்டிங். ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும், பயாப்சி மூலமா நம்ம இந்த ஸ்கின் செல்ஸை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. ரெண்டாவது ப்ரிப்பரேஷன். இந்த ஹார்வெஸ்டட் செல்ஸை சஸ்பென்ஷன் ஃபார்ம்ல நம்ம தயார் பண்ணிட்டோம், அதாவது ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜில். இதுல நியூட்ரியன்ட் ரிச் மீடியம் ஆட் பண்ணலாம், ஸ்டெபிளைசர்ஸ் அல்லது க்ரோத் ஃபேக்டர்ஸையும் ஆட் பண்ணி செல்ஸோட வையபிலிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன். தயாரித்த இந்த சொல்யூஷனை டாக்டர் வந்து ஒரு ஸ்ப்ரேயிங் டெக்னிக் மூலமா பேஷண்ட்டோடைய புண்ணில் வந்து அப்ளை பண்ண போறாங்க. அப்போ SCSA, அதாவது ஸ்கின் செல் சஸ்பென்ஷன் ஆட்டோகிராஃப்ல பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக்கே வந்து மொத்தமே 3 ப்ரொசீஜர்ல முடிஞ்சிருது. அதாவது ஹார்வெஸ்டிங், ப்ரிப்பரேஷன், அப்ளிகேஷன். கடைசியா டாக்டர் என்ன செய்யலாம், பேஷண்ட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங்கையும் கூட வச்சு விட்டுறலாம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், நீங்க ஹெச் பேட் அப்படின்னு கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். H for harvesting, P for preparation, A is for application and D is for dressing. இப்போ நம்ம பார்த்த ஒவ்வொரு காம்பனன்ட்ஸுக்குமே நமக்கு இப்போ கோட்ஸ் இருக்கு. ஹார்வெஸ்டிங்க்கு 2 கோடு இருக்கு, ப்ரிப்பரேஷனுக்கு 2 கோடு இருக்கு, அப்ளிகேஷனுக்கு மட்டும் 4 கோட்ஸ் இருக்கு. அது ஏங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ ஹார்வெஸ்ட் அப்படிங்கிறது பார்க்கும்போது நமக்கு 2 கோட்ஸ் இருக்கு, ஒரு பிரைமரி கோடு, ஒரு ஆட் ஆன் கோட். வாங்க இந்த கோட்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். CPT 15011 என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா harvest of skin for skin cell suspension autograft first 25 square centimeter or less. இதற்கான ஆட் ஆன் கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 15012 harvest of skin for skin cell suspension autograft each additional 25 square centimeter or part thereof. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எவ்வளோ ஸ்கொயர் சென்டிமீட்டர் டாக்டர் வந்து பயாப்சி மூலமா எடுக்கிறாரோ அதற்கு ஏற்ற மாதிரியான நம்ம ஆட் ஆன் கோட்ஸ் நம்ம போட வேண்டியதா இருக்கும். அடுத்து ப்ரிப்பரேஷன் கோட்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இதுவுமே வந்து நமக்கு 2 கோட்ஸ் இருக்கு, ஒரு பிரைமரி கோட், ஒன்று ஆட் ஆன் கோடா இருக்கு. CPT 15013 என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா preparation of skin cell suspension autograft requiring enzymatic processing Manual mechanical disaggregation of skin cells and filtration. First 25 square centimeter or less of harvested skin. இதற்கான ஆட் ஆன் கோட் நம்ம பார்க்கும்பொழுது 15014, அதே டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் கண்டினியூ பண்ணணும். செமிகாலனுக்கு அப்புறம் each additional 25 square centimeter of harvested skin or part thereof. இந்த ப்ரிப்பரேஷன் கோட்ஸை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா சில டெக்னிக்ஸ் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ப்ரிப்பரேஷனை இவங்க எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா என்சைமேட்டிக் ப்ராசஸிங். அப்போ இந்த நொதிகளை வச்சு ப்ராசஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த நொதிகளே வந்து எதற்கு செய்கிறாங்க? ஏன்னா இந்த செல்ஸ் எல்லாமே கிளம்ப் ஆகக்கூடாது, குரூப் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்சைமேட்டிக் டைஜஸ்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம மெக்கானிக்கலா கூட வந்து இவங்க செப்பரேட் பண்ணலாம் இந்த செல்ஸை. ஸோ இதற்கு பெயர் தான் டிஸ்அக்ரிகேஷன். மேனுவல் மெக்கானிக்கல் டிஸ்அக்ரிகேஷன். அக்ரிகேட்னாவே ஒரு குரூப், டிஸ்அக்ரிகேட் வரும்பொழுது அந்த குரூப் வந்து உடைச்சு விடுறது. அப்ப செல்ஸை வந்து பிரிச்சு விடுறது. கடைசி என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணிடுவாங்க. இந்த ப்ரிப்பரேஷன் கோட்லேயே நமக்கு தெரிஞ்சிருச்சு இதை எப்படிலாம் ப்ராசஸ் பண்றாங்க, என்னென்ன டெக்னிக்ஸ் எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு. ஆக மொத்தம் நம்ம 4 கோட்ஸ் பார்த்துட்டோம். 2 ஹார்வெஸ்ட், 2 ப்ரிப்பரேஷன் CPT codes, பாக்கி இருக்கக்கூடியது 4 கோட்ஸ் உண்டு. இந்த 4 கோட்ஸ் வந்து எதற்குன்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனுக்காக இருக்கு. இந்த அப்ளிகேஷன் கோட்ஸ் வந்து உங்களுக்கு நான் 4 இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஏன் 4ன்னு பார்த்தீங்கன்னா 2 anatomic குரூப்பா வந்து பிரிச்சுட்டாங்க. பொதுவாகவே Dermatology செக்ஷன்ல, அதாவது 1 சீரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிஷன் இந்த மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாலு இல்லை நான் டாலுன்னு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மா சர்ஜரிலுமே பார்த்தீங்கன்னா அந்த கோட் செட்ஸு டால் ரீஜனுக்கு ஒன்று இருக்கும், நான் டால். பொதுவாக நான் டாலு நான் டாலுன்னு சொல்லுவேன். புக்கில் வந்து உங்களுக்கு நான் டால் அப்படின்னு கொடுக்கல. டால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரங்க் ஆர்ம் லெக்ஸ். அப்போ ஒரு anatomy குரூப் வந்து டாலா இருக்கும், இன்னொன்று ட்ரங்க் ஆர்ம் லெக்ஸ் இல்லாத வேறொரு குரூப்பா இருக்கும். அதை நம்ம நான் டாலா எடுத்துக்கிடுவோம், சரிங்களா? இந்த தெரப்பிலுமே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனுக்கு டாலுக்கு ஒரு சீரீஸ் ஆஃப் கோட்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் டாலுக்கு அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே ரீஜன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. Face, scalp, eyelids, mouth, neck, ears, orbits, genitalia, hands, feet, digits. இந்த ஆர்பிட்ஸுங்கிறது என்ன அப்படின்னா நம்ம கண்கள்லாம் இருக்கு இல்லையா, கண் இருக்கக்கூடிய இந்த கேவிட்டிக்கு பேர் தான் ஆர்பிட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். சரி, இந்த அப்ளிகேஷன் கோட் செட்ஸ்க்கான டிஸ்கிரிப்டார்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். Application of skin cell suspension autograft to wound and donor sites, including application of primary dressing. அப்போ இந்த தெரப்பி வந்துட்டு வூண்டுக்கு மட்டும் இல்லை, டோனார் சைட்ஸுக்கும் கூட இவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து முக்கியமாக ஒன்று சொல்ல வராங்க, இன்க்ளூட்ஸ் பிரைமரி ட்ரெஸ்ஸிங். அப்போ ட்ரெஸ்ஸிங்குமே டாக்டர் வந்து செய்ய வேண்டியதாக தான் இருக்கும் if needed. சரி, இப்போ நீங்கள் 4 CPT codes பார்க்கலாம். டால் ட்ரங்க் ஆர்ம் லெக்ஸுக்கு 15015, comma 15016 அது வந்து ஆட் ஆன் கோடாக இருக்கும். நான் டாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15017, அதற்கான ஆட் ஆன் கோட் 15018. இதில் முக்கியமாக நீங்கள் ஒரு நோட்டீஸ் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் கோட் செட்ஸில் இந்த சிவப்பில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்க, first 480 square centimetre or less. இதுக்கு முந்தைய இருக்கக்கூடிய இந்த கோட்ஸ் நம்ம பார்த்தோம், ஹார்வெஸ்டாக இருந்தாலும் சரி, ப்ரிப்பரேஷனாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 25 ஸ்கொயர் சென்டிமீட்டர். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 25 ஸ்கொயர் சென்டிமீட்டருக்கே நமக்கு ஆட் ஆன் கோட் வந்துருச்சு. ஆனால் இங்கே 480 ஸ்கொயர் சென்டிமீட்டர் வர நீங்கள் பிரைமரி கோட் போடலாம். அதனால தயவு செஞ்சு இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இதுதான் ஒரு பெரிய அட்வான்டேஜ். என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா 25 ஸ்கொயர் சென்டிமீட்டர்லேயே ஹார்வெஸ்ட் செஞ்சு இவ்வளோ பெரிய சர்ஃபேஸ் ஏரியாவை நம்ம ட்ரீட் பண்ண முடியுமா? அந்த ஒரு விஷயம் தான் it is speciality of this technique. ஏன்னா பொதுவாகவே மற்ற கிராஃப்டிங் டெக்னிக்ஸ் எல்லாமே இருக்கு நமக்கு. Full thickness grafting, split thickness grafting, இல்லை எபிடார்மல் கிராஃப்டிங், டர்மல் கிராஃப்டிங் எல்லாமே இருக்கு. அங்கே வந்து ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர்ஸ் ஆஃப் டிஷ்யூ நம்ம எடுத்தோம்னா 2 square centimetre of the recipient sites வரை நம்ம ட்ரீட் பண்ணலாம். ஆனால் இந்த ட்ரீட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா 1:80 ரேஷியோ, அதாவது 1 ஸ்கொயர் சென்டிமீட்டர் ஆஃப் டிஷ்யூ நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 80 ஸ்கொயர் சென்டிமீட்டர் வரை நம்ம ட்ரீட் பண்ணலாம். அடுத்து வேற என்னெல்லாம் நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இது மூலமா நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நான் ஒன்று சொன்ன மாதிரி எஃபிஷியன்டான ஒரு கவரேஜ் இருக்கு. அதாவது சின்ன ஸ்கொயர் சென்டிமீட்டர் ஆஃப் டிஷ்யூ எடுத்துட்டு நம்ம ஒரு பெரிய சர்ஃபேஸ் ஏரியா வூண்டே நம்ம ட்ரீட் பண்ணலாம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த டெக்னிக் வந்து it is of autologous nature அப்படின்னு சொல்லுவோம். ஆட்டோலாகஸ் நேச்சர்னா என்ன அர்த்தம்? It is an autograft. அதாவது இந்த டிஷ்யூ வந்து பேஷண்டோடைய பாடியில இருந்தே எடுத்து வைக்கக்கூடிய ஒரு டிஷ்யூ. ஒருவேளை டாக்டர் சிந்தட்டிக் சப்ஸ்டன்ஸை பிளேஸ் பண்றாருன்னு வைங்களேன், பேஷண்டோட பாடி வந்து இதை அக்செப்ட் பண்ணாம கூட போயிடலாம். ஃபாரின் பாடி ரியாக்ஷன் அல்லது transplant complication or graft rejection இதெல்லாமே ஏற்படலாம். சின்ஸ் இது வந்து ஒரு ஆட்டோகிராஃப்ட் அப்படிங்கிறனால அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்பட வாய்ப்பே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மினிமலி இன்வேசிவ் ப்ரொசீஜர். மினிமலி இன்வேசிவ்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான ப்ரொசீஜர் கிடையாது, அல்லது எக்ஸ்டென்சிவான ப்ரொசீஜர் கிடையாது. சிம்பிளான டெக்னிக். ப்ரிப்பேர் பண்ண சொல்யூஷனை அப்படியே மேலே நம்ம அப்ளை பண்ணிட வேண்டியதுதான் ஸ்ப்ரேயிங் டெக்னிக் மூலமா. இதன் மூலமா என்ன ஏற்படும் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கு பெருசா ஸ்காரும், அதாவது தழும்புகளும் ஏற்பட போறது இல்லை. ஏன்னா பயாப்சி மட்டும்தான் எடுக்க போறாங்க. அந்த பயாப்சியுமே வந்து நீங்க ஒரு லிமிட்டட் ஏரியாவுக்கு எடுத்தானாவே போதும். ஏன்னா இது மேக்சிமம் ஏரியாவை கவர் பண்றதுனால பயாப்சி சைட், டோனார் சைட்டுமே நமக்கு கொஞ்சம் விதமான ஸ்கின் இருந்தானாவே நமக்கு போதும். ஸோ இதனால ஸ்காரிங்குமே அங்க ரொம்ப அதிகமாகவே குறைஞ்சிருது. அதனால பெருசா தழும்பும் நமக்கு உருவாகிறது இல்லை. இதனுடைய டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக்கை செய்யறதுக்கு அந்த பர்சன், அதாவது அந்த டாக்டரோ இல்லை ஸ்டாஃபோ ரொம்பவே ட்ரெயின்டாக இருக்கணும். ப்ளஸ் ரொம்ப ஸ்பெஷலிஸ்டான எக்யூப்மெண்ட்ஸ் வேணும் இந்த சஸ்பென்ஷனை உண்டாக்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரொசீஜரை குவிக்காகவே செஞ்சிடணும், சஸ்பென்ஷனை குவிக்காகவே செஞ்சிடணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ண இந்த ஸ்கின் செல்ஸ் டிஸ்ட்ராய் ஆகுறது கூட நிறைய சான்சஸ் இருக்கு. இதுவரை நம்ம இந்த புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த நாவல் டெக்னாலஜி ஆஃப் SCSAவை நம்ம பார்த்துருப்போம். மொத்தமாகவே 8 கோட்ஸுமே இந்த ப்ரொசீஜர்லேயே வந்து அடங்கிருது. சரி, அடுத்த சேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலீஷன். ஏன்னா ரெவிஷன் எதுவுமே கிடையாது. இன்டெகுமெண்ட்ரி சிஸ்டம்ல ஒரே ஒரு கோடு தான் டெலீட் ஆயிருக்கு. வெல், அந்த கோடுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்க முதல் முறையா என்னோட யூடியூப் சேனல் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா என்ன பத்தின ஒரு சிறு இன்ட்ரடக்ஷன் நான் கொடுக்க விரும்புறேன். நான் டாக்டர் Ramasubbu. பேசிக்லி நான் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். முதன் முதல்ல நான் B.Sc psychology முடித்தேன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில். பிறகு எம்எஸ்சி சைக்கோதெரப்பி முடித்தேன். அதற்கப்புறம் டிப்ளமா இன் பாக் ரெமடிஸ் முடிச்சுட்டு திரும்ப ஹோமியோபதி மருத்துவத்தை BHMS Venkateswara homeopathy medical காலேஜில் நான் படித்தேன். காலேஜ் டாப்பராக நான் வந்தேன். பிறகு நான் MD முடிச்சு என்னுடைய கிளினிக்கில் பேஷண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போதே Medical coding அப்படிங்கிற இந்த இண்டஸ்ட்ரியில் நான் நுழைஞ்சேன். அதற்கு பிறகு இந்த இண்டஸ்ட்ரியில் நான் ஒரு 33 எக்ஸாம்ஸ் நான் முடிச்சிருக்கேன். Medical coding மற்றும் வேறு விதமான health care certification exams, auditing officer அல்லது கம்ப்ளையன்ஸ் ஆஃபீஸர் இந்த மாதிரி தேர்வுகளையும் நான் முடிச்சிருக்கேன். AAPCயில் நான் ஆல் இண்டியா டாப்பராக நான் இருந்திருக்கேன். ப்ளஸ் AAPCயில் நான் ஸ்பீக்கராகவும் 2 முறை பணியாற்றியிருக்கேன். இப்போ doctor Rams medical coding academy அப்படிங்கிற இந்த நிறுவனத்தை நான் சென்னையில் ரன் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3000 ஸ்டூடெண்ட்ஸ் இந்தியாவில் இருந்தும் சரி வெளிநாட்டில் இருந்தும் நம்ம கிட்ட படிச்சிருக்காங்க. நம்ம இன்ஸ்டிடியூட்ல 2 வகையான ட்ரைனிங் உண்டு, லெவல் 1 அண்ட் லெவல் 2. ஒருவேளை நீங்க Medical coding இண்டஸ்ட்ரியில சேர விரும்பினாலோ அல்லது CPC எக்ஸாம் அல்லது கோடிங் எக்ஸாம்ஸ் நீங்க கிளியர் பண்ணணும்னு நினைச்சாலோ நீங்க தாராளமாக நம்ம ரீச் அவுட் பண்ணலாம். லெவல் 1க்கான கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வார நாட்கள்ல காலையில 2 மணி நேரம் தான் நடக்கும். 9:30 மணில இருந்து 11:30 மணி வரை நடக்கும். லெவல் 2க்கான கிளாஸஸ் வந்துட்டு சனி ஞாயிறுல உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு வேற ஏதாவது ட்ரைனிங் டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா எங்களுக்கு இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. சரி வாங்க நம்ம டாபிக் போயிடலாம். அது என்ன அந்த டெலிட்டட் கோட் அப்படின்னுட்டு. CPT code 15859 delete பண்ணிட்டாங்க இன்டெகுமெண்ட்ரி சிஸ்டம்ல இருந்து. இந்த கோட் எதை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வைகோபிளாஸ்டி. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிள். இந்த வார்த்தையை நீங்க பிரித்து எழுதுங்க. Cervicoplasty equals cervix plus plasty. Cervix அப்படின்னா நெக்கு, பிளாஸ்டி அப்படின்னா பிளாஸ்டிக் சர்ஜரி அல்லது ரிப்பேர். இதை வேறு விதமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் நெக் லிஃப்டிங். மருத்துவர் என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஃபேட்டையோ அல்லது லூஸா இருக்கக்கூடிய மசில்ஸை வந்து டைட் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் தான். CPT எடிட்டோரியல் பேனல் ஏன் இந்த கோடை நீக்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா என்னோட யோசனை என்னவா இருக்குன்னா இது வந்து ஒரு காஸ்மெட்டிக் ப்ரொசீஜர்.
ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஸ்மெட்டிக் ப்ரொசீஜர்ஸை இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் பே பண்ண மாட்டாங்க. மெடிக்கேரும் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலி நெசசரியான ஒரு சர்வீஸாக இருந்தால் மட்டும்தான் பேமெண்ட் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது காஸ்மெட்டிக் நேச்சராக இருக்கிறதுனால அப்போ இந்த கோடை ரிமூவ் பண்ணிருக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா லோ யூட்டிலைசேஷனாக கூட இருக்கலாம். நிறைய டாக்டர்ஸ் இந்த கோடை இன்சூரன்ஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகெயின் காஸ்மெட்டிக் பர்பஸ்க்காக. ஸோ அதனால this is only code that is deleted. இதோட நான் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் மஸ்குலோஸ்கெலட்டல் சிஸ்டம் பற்றி அதில் வரக்கூடிய கோட் சேஞ்சஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நான் தெரிவிக்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்ததுன்னா தாராளமாக இந்த காமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்க. எவ்வளோ சீக்கிரமாக என்னால் முடியுமோ நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.